ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்டண்ட்டாக ஒரு tiffin recipe பார்க்க போகிறோம். இதில் வந்து அரிசியெல்லாம் நம்ம எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. அதே போல் புளிக்க வைக்கவும் தேவையில்லை. ஜஸ்ட்டு ஊற வச்சா மட்டும் போதும். இன்ஸ்டண்ட்டாக பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம் இந்த தோசை சட்னியும். இந்த தோசையில் பார்த்திங்கன்னா ஃபைபர், அயன், ப்ரோட்டீன் இது எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக வளர்கிற பசங்களுக்கு இது போல் ரெசிபியெல்லாம் செஞ்சு கொடுங்க. அவ்வளோ ஹெல்த்தியான ரெசிபி. இது போல் இன்ஸ்டண்ட்டாக ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டைமில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த தோசை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் நிறைய கம்பு எடுத்துக்கோங்க. கம்பில் வந்து சில கம்பில் வந்து கல்லெல்லாம் நிறைய இருக்கும். சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கம்பை வந்து மூணு நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்து இது ஒரு ஆறு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. அல்லது ஒரு நைட்டு ஊற வைக்கணுன்னா கூட நீங்கள் தாராளமாக ஊற வச்சுக்கலாம். நைட்டு செய்கிறீங்க அப்படின்னா காலையிலே ஊற வச்சுருங்க. காலையில் செய்கிறீங்கன்னா நைட்டு ஊற வச்சுருங்க. இது வந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இன்னொரு பவுலில் அரை கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பால் கால் கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. இதையும் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்து இந்த உளுந்தை வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது ரெண்டும் இப்போ நல்லா ஊறட்டும். இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா சட்னி ரெடி பண்ணுறதுக்கு பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. உளுந்து நல்லா செவக்க வறுபடட்டும். உளுந்து வறுபடுற டைமில் அந்த பூண்டு, இஞ்சி இது எல்லாமே நல்லா வதங்கிரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா செவக்க வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். மூணு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். சின்ன துண்டு புளியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே மறுபடியும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வரட்டும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறையா புதினாவை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பத்து இருபது செகண்ட் மட்டும் நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப வதங்க தேவையில்லை. நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ புதினா நல்லா சுருங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு இதை இப்போ நம்ம மாற்றிக்கலாம்.
நான் வந்து கடலைப்பருப்புலாம் சேர்க்கலை. நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறதா இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ சட்னியை மாற்றினதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாய் வந்து நான் மூணு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். அது அந்த அளவுக்கு காரம் இருக்காதுன்றதுனால நான் எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பவுலுக்கும் மாற்றிக்கலாம். தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், காஞ்ச மிளகாய் மூணு, கருவேப்பிலை ஒரு கொத்து, இது எல்லாத்தையுமே தாளித்து சட்னியில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது ஓரத்தில் இருக்கட்டும். இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த கம்பு உளுந்து எல்லாமே நல்லாவே ஊறிடுச்சு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம அரிசி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ரொம்ப சூப்பராக வரும் தோசை. நீங்கள் இட்லி கூட இதில் ரெடி பண்ணலாம், பர்ஃபெக்டாக வரும். இந்த சைடு கம்பும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ கம்பை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு ஃபஸ்ட்டு மாற்றிக்குவோம். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் மாற்றிக்கலாம். இப்போ நான் கம்பை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதில் வந்து இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. லைட்டாக குருணை குருணையாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த ரெசிபியை நீங்கள் புளிக்க வச்சும் செய்யலாம். ஒரு ஆறு அல்லது எட்டு மணி நேரத்துக்கு புளிக்க வச்சும் செய்யலாம், புளிக்க வைக்காமலும் செய்யலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் உளுந்தும் அவல் ரெண்டையுமே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ உளுந்தை வந்து கம்பு கூட சேர்த்துக்கலாம். கம்பு மாவு கூட சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், கரெக்டான பக்குவத்துக்கு இருக்குது. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் கலந்து விடுங்க. பேக்கிங் சோடா சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். ஆனால் பேக்கிங் சோடா சேர்க்காமலேயே ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு இட்லி. எனக்கு இட்லி ஊற்றுறதுக்கு டைம் இல்லை, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. ஆனால் நீங்கள் இட்லி ஊற்றி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இப்போ வந்து நம்ம தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். தோசைக்கல்லை ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மெலிசாக எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஊற்றிக்கோங்க. தின்னாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப கிறிஸ்பியாக வரும்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு கிறிஸ்பியாக வரும். ஆனால் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் நெய் யூஸ் பண்ணி கூட தோசை ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. நீங்கள் திருப்பி போட்டு இந்த சைடு குக் பண்ணாலும் பண்ணுங்கள், இல்லை அப்படியே வெளியில் எடுத்தாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து அப்படியே வெளியில் எடுத்துக்கிறேன். நல்லா ஓரங்கள்லாம் நல்லா மொறு மொறுன்னு வரும். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அதே போல் இன்னொரு தோசையும் ஊற்றிக்கலாம். கல் ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தோசை ஊற்றுங்க, நல்லா வரும். நீங்கள் எந்த தோசைக்கல்லை யூஸ் பண்ணாலும் இந்த தோசை நல்லா வரும். அதே போல் நீங்கள் இதை வந்து பணியாரமாகவும் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வேகட்டும். நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது நல்ல மொறு மொறுன்னு இருக்கும் ஓரத்தில். ஆனால் கொஞ்சம் நேரத்தில் இது வந்து நல்லா சாஃப்டாகிடும். சூடாக சாப்பிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பசங்களுக்கு இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். கம்போட வாசம் உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. கம்போட வாசம் நல்லாவே சூப்பராக இருக்கும். அதனால் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து சட்னி கொஞ்சம் காரமாக வச்சு கொடுங்க. நான் செஞ்சுருக்கிற இந்த தேங்காய் புதினா சட்னியை செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ இந்த தோசையும் நல்லா வெந்துருச்சு, வெளியில் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியை வந்து கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கம்பை யூஸ் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக நான் ஏற்கனவே ஒரு ரெசிபி போட்டிருக்கேன். அந்த ரெசிபி நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் வேறு ரெசிபி வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயமாக நான் செஞ்சு காட்டுறேன். இது போல் இன்ஸ்டண்ட்டாக ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் ஏகப்பட்ட ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டைமில் போய்ட்டு நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். எல்லா வீடியோவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பபாய்.